சாதிய கொலைகள், சாதிய மோதல்கள் முற்று பெறதுக்கு என்ன செய்யலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
மனுஷனை மனுஷனா பாருங்கன்னு சொல்கிறேன். நம்ம உழைச்சாதான் நம்ம சாப்பாடுன்னு சொல்கிறேன். நீ வந்து சாதி பெருமை பேசுறதுனால உன் சமூகம் முன்னேறுமானா இல்லை. சாதியில் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களை விட கீழ்நிலை மக்கள் என்று சொல்லக்கூடிய நாடார் சமூக மக்கள் இன்னைக்கு எப்படி இருக்காங்கன்னு பார்க்க சொல்கிறேன். இன்னைக்கு உழைப்பால நீ என்ன வேணாலும் என்னை பேசிக்கடா, நீ என்ன வேணாலும் என்னை பேசிக்க, ஆனால் என்னுடைய வேலை என்பது ஒரு பேங்கு, தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க், அஞ்சு லட்ச ரூபா முதலீட்டில் ஆரம்பிக்கப்பட்ட பேங்க் இன்னைக்கு வேர்ல்டு ஃபுல்லாக இருக்குது. அந்த பேங்கில் செட்டியார், தேவர், நா நாடார், அடுத்து வன்னியர், பறையர், தேவேந்திரர் எல்லாருமே நிற்கிறோம்ல. முக்குலத்தோரில் எத்தனை பேங்க் இருக்குது? தேவேந்திர முன்னே தேவேந்திர வேளாளர்கள் சமூகத்தில் எத்தனை பேங்க் இருக்குது? யாதவர் சமுதாயம் இன்னைக்கு நல்லா வந்துட்டாங்க, படித்து படிப்பில் முன்னேறிட்டாங்க, அவங்க பேங்க் கல்லூரிகள் வந்துட்டாங்க. நம்மகிட்ட என்ன இருக்குது? முத்துராமலிங்க தேவர் போன பட்டு போ விட்டுட்டு போன மூணு கல்லூரியை நம்மளால் ஒழுங்காக பார்க்க முடியுதா? மூக்கையா தேவர் விட்டுட்டு போன கல்லூரியை நம்மளால் பார்க்க முடியுதா? எத்தனை இன்ஸ்டியூட் நாடார் சமுதாயம் வச்சு நடத்துகிறாங்க? எத்தனை இன்ஸ்டியூட் காமராஜர் பேரில்? அதுதான் சார் சமுதாயம். அந்த அப்படிப்பட்ட சமுதாயம் தான் சார் அந்த நாட்டுக்கு தேவை. அப்படி தான் சார் வளரணும். வளர்ச்சின்றது அதுதான். ஒரு க ஒரு குடம் தண்ணிக்கு நாலு கிலோமீட்டருக்கு போகிறோம், இன்னமும் நம்ம சாதி பெருமை பேசிக்கிட்டு சாதி சண்டை போட்டோம்னா என்ன?